தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 15/8/2024 வியாழக்கிழமை, கேட்டை நட்சத்திரம் காலை 10:28 வரை, பிறகு மூலம். இன்றைக்கு ஒரு புனிதமான நாள், சுதந்திர தினம். என்னுடைய இனிய நண்பர் திரைப்பட பாடலாசிரியர் நெல்லை ஜெயந்தா அவர்கள் அருமையான பாடல் ஒன்று எழுதியிருக்கிறார்கள். இன்று சுதந்திர கொடி பறப்பது திரிக்கப்பட்ட கயிறுகளால் அல்ல, பறிக்கப்பட்ட உயிர்களால் என்று எழுதியிருக்கிறார். அந்த தியாகிகளை நாம் இன்று நினைத்து வணங்க வேண்டும், போற்ற வேண்டும். கத்தியின்றி யுத்தமின்றி, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறதுன்னு ஒரு பழைய பாடலோட உண்டு. அப்படியெல்லாம் போராடி அந்த யுத்தத்திலே வெற்றி பெற்று இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த அந்த பெரியவர்களை நாம் மனதிலே நினைக்க வேண்டும். இன்றைக்கு நாம் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, எது எதுக்கும் நம்ம நேரம் ஒதுக்குறோம். ஏன் ஒதுக்குறோம், எதுக்கு ஒதுக்குறோம்னு தெரியாமல் கூட ஒதுக்குறோம். ஆனால் ஒதுக்குவது எதற்காகன்னு முதல்ல நீங்கள் யோசிக்கணும். சிந்திப்பதற்கு நேரம் ஒதுக்குங்கள். எப்போவுமே ஒவ்வொரு நாளும் சிந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குங்கள். நல்ல திட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி ஒதுக்கினா நல்ல திட்டங்கள் கிடைக்கும். உழைப்பதற்கென்று நேரம் ஒதுக்குங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உடற்பயிற்சிக்கென்று நேரம் நீங்கள் ஒதுக்குங்கள், உடலில் ஆரோக்கியம் சீராக அமையும். நட்புக்கென்று நேரம் ஒதுக்குங்கள், மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். சேவைக்கென்று நேரம் ஒதுக்குங்கள், ஆத்ம திருப்தியும் கிடைக்கும், புகழும் கிடைக்கும். மனைவி மக்களுக்கென்று நேரம் ஒதுக்குங்கள், மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். பெற்றோர்களுக்கென்று நேரம் ஒதுக்குங்கள், நிம்மதியும் பாசமும் கிடைக்கும். மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள நேரம் ஒதுக்குங்கள். செய்யும் தொழில் செயலில் மனநிறைவு உங்களுக்கு கிடைக்கும் என்று ஒரு சமீபத்திலே ஒரு தகவல் படித்தேன். பொதுவாக நாம் சிந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கினால் நல்ல திட்டங்கள் கிடைக்கும். உழைப்பதற்கு நேரம் ஒதுக்கினால் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, இன்று காலை 10:27 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே நீங்கள் எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும். மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மனக்கலக்கம் அகலும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவார். ஆனால் காலை நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் எதை செய்தாலும் திருப்திகரமாக இருக்காது. நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கும். விரயங்கள் அதிகரிக்கும், கவனம் தேவை. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை 10:27க்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே ஏதாவது ஒரு புது முயற்சி செய்வதாக இருந்தால் அதிகாலையிலேயே நீங்கள் செய்து விடுவது நல்லது. யாரையேனும் பார்த்து ஏதாவது பேச வேண்டும், அல்லது பணம் வாங்க வேண்டும், அல்லது ஏதாவது தொழில் ரீதியாக ஒப்பந்தங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நினைத்தால் இன்று காலை நேரத்திலேயே அந்த கடமையை முடித்து விடுவது நல்லது. 10:27க்கு மேல் சந்திராஷ்டமம் என்பதனாலே பலம் குறைவாக இருப்பதனாலே அந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்காது. எனவே மதியத்திற்கு மேல் மனக்குழப்பம் ஏற்படும், நினைத்தது நிறைவேறாமல் போகலாம். பிறருக்கு நன்மை செய்தாலும் தீமையாக இருக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும்.
மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு நல்லவர்களின் தொடர்பால் நலம் காணுகின்ற நாள். நாடு மாற்ற சிந்தனைகளும் வீடு மாற்ற சிந்தனைகளும் மேலோங்கும். முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். முக்கிய புள்ளிகள் இல்லம் தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்யும் இந்த நாள் நல்ல நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு புதனோடு சூரியன் இணைந்து புத ஆதித்ய யோகம் இருப்பதனாலே கல்வி கலைகளில் நீங்கள் வல்லவர்களாக விளங்க எடுத்த முயற்சி வெற்றி பெறும். சண்டை போட்டவர்கள் சமாதானமாக மாறுவார்கள். சகோதர வர்க்கத்தினின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அயல்நாட்டிலிருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்று கூட சிந்திப்பீர்கள். உத்தியோகம் தொழில் சிறப்பாகவே இருக்கிறது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இருப்பு தொகை அதிகரிக்கின்ற நாள். இல்லத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் அக்கறை காட்டுவீர்கள். நாட்டுப்பற்று மிக்கவர்களின் கூட்டு முயற்சியின் விளைவாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். என்று விருந்துகளிலும் விழாக்களிலும் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையும் நாள் இந்த நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு அசதிகள் நீங்கி வசதிகள் பெருகும் நாள். ஆற்றல் மிக்கவர்கள் அருகிலிருந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு செய்வார்கள். புதிய வேலை வாய்ப்புக்காக நீங்கள் செய்த முயற்சியில் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் கூட மீண்டும் பணியில் சேர வாய்ப்பு உண்டு. ஆலய வழிபாட்டில் ஆர்வம் காட்டும் இந்த நாள் இனிய நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பாக்கியல் வசூலாகி பரவசப்படுத்தும் நாள். தேங்கிய காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறப் போகிறது. செல்வ நிலை உயர சிநேகிதர்கள் வழிகாட்டுவார்கள். இடமாற்றங்கள் வீடு மாற்றங்கள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படும். 5ஆம் இடத்திலே சனி வக்கர இயக்கத்தில் இருப்பதால் பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ராசியில் காலை 10:27 வரை சந்திரன் இருக்கின்றார். அதிகாலை நேரம் ஒரு அற்புதமான நேரம், பொன்னான நேரம். நீங்கள் செய்யும் செயல்களில் வெற்றி கிடைக்கும். யாரையேனும் பார்க்க வேண்டும், புது முயற்சிகள் செய்ய வேண்டும் என்றால் அதிகாலையிலிருந்து 10:27 வரை உங்களுக்கு மிக மிக அற்புதமான நேரம். குருச்சந்திர யோகம் இருக்கின்ற நேரம். கல்யாண கனவுகள் கூட நனவாகலாம். ஆனால் அதற்கு பிறகும் உங்களுக்கு நன்மை இருக்கும் என்று சொன்னாலும் கூட மதியத்திற்கு மேல் கொஞ்சம் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்று சிந்திப்பீர்கள். நினைத்தது நிறைவேற இன்று வியாழக்கிழமை என்பதால் குருவை வழிபடுவது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை 10:27க்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் வருகின்றார். சந்திரன் அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி என்ற பொழுது கவலை அதிகரிக்கும், மனக்கவலைகள் அதிகரிக்கும், நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கும். எனவே மதியத்திற்கு மேல் உங்களுக்கு குழப்பங்கள் அதிகரிக்கலாம். ஏதேனும் நீங்கள் செய்ய நினைத்தால் 10:27க்குள் செய்து விடுவது நல்லது. அதிகாலை நேரத்தில் நீங்கள் செய்யும் செயல்களில் வெற்றி கிடைக்கும். இல்லம் தேடி இனிய தகவல் கூட வரலாம். ஆனால் 10:27க்கு மேல் சந்திரன் உங்கள் ராசிக்குள் வந்த பின்னால் மனதுகாரகன் என்பதனாலே மனக்கவலை தரும் தகவல்கள் மதியத்திற்கு மேல் வரலாம். தாய் வழி ஆதரவு கொஞ்சம் குறையும். வியாபார போட்டிகள் அதிகரிக்கலாம். விரும்பியபடியே நீங்கள் எந்த காரியமும் செய்ய இயலாமல் போகலாம். இருப்பினும் ராசிநாதன் குரு, குருவுக்குரிய கிழமை குரு வாரம் என்பதனாலே குருவை கும்பிடுவதன் மூலம் நன்மை கிடைக்கும்.
மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு மனதிற்கினிய சம்பவம் நடைபெறுகின்ற நாள். பணத்தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். அருகில் இருப்பவர்களாலும் ஆதாயம் உண்டு. அயல்நாட்டிலிருந்தும் உங்களுக்கு ஆதாயம் தரும் தகவல் வரலாம். உத்தியோகம் சம்பந்தமாக நீங்கள் எடுத்த புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். என்ன இருந்தாலும் இரண்டில் சனி வக்கர இயக்கத்தில் இருப்பதால் பணம் உங்களுக்கு ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை கரங்களில் புரளும். கும்பராசி நேயர்களே, தொழில் பங்குதாரர்களால் தொல்லைகள் ஏற்படுகின்ற நாள். தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும் என்றாலும் கூட கொஞ்சம் தாமதப்படலாம். என்ன இருந்தாலும் இரண்டில் ராகு இருப்பதால் பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கிறது. ஆனால் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மாற்று கருத்துருவரின் எண்ணிக்கையை கூட்டிக் கொள்ளாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏழாம் இடத்திலே சுக்கிரன் இருக்கிறார். பெண்வழி பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். குடும்ப ஒற்றுமை குறையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். குடும்ப தகவல்களை மூன்றாம் நபரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் தொல்லைகள் வரலாம். கழுத்து வலி, கால் வலி, மேல் வலி என்று வரலாம். என்ன இருந்தாலும் ஆரோக்கிய தொல்லைகள் உண்டு. அதற்காக செலவுகளும் ஏற்படலாம். அதே நேரத்தில் உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். குடும்ப தகவல்களை மட்டுமல்ல, உங்களுடைய முன்னேற்றத்தையும் நீங்கள் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மூன்றாம் இடத்திலே செவ்வாய் வியாழனோடு இருக்கின்றார். ஆறாம் இடத்திலே சுக்கிரன். 3க்கு 8க்கு அதிபதி 6இல் இருந்தால் ஓரளவு நன்மை வரும் என்று சொன்னாலும் கூட ஜென்மத்தில் ராகு 7இலே கேது இருப்பதால் குடும்பத்திலே சில பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டிய நாள் இந்த நாள். பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு கை கொடுக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.